Tamil Nadu teacher eligibility test TET இயல் 2 உரைநடை உலகம் இயற்கை வேளாண்மை அதான் பார்க்க போகிறோம். உழவர் உலகிற்கு அச்சாணி என கூறியவர் திருவள்ளுவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என போற்றியவர் பாரதியார். தமிழகத்தின் மாநில மரம் எது? பனை மரம் தான் தமிழகத்தின் மாநில மரம். ஏழைகளின் கற்பக விருட்சம் என போற்றப்படும் மரம் எது? அதுவும் பனை மரம் தான். கீழ்கண்டவற்றுள் மதிப்பு கூட்டு பொருள். பனை மரத்தை அந்த இதிலிருந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி இதெல்லாமே செய்யலாம். ஒற்றை வைக்கோல் புரட்சி என்னும் நூலின் ஆசிரியர். இது முக்கியமான நூல், இது கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். மாசானபு புகோகோ, ஜப்பான் நாட்டுக்காரர். மண்ணுக்கு வளம் சேர்ப்பன மண்புழு, ஊடுபயிர், இயற்கை உரங்கள் எல்லாமே தான் இவை மூன்றும். வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள். வான் பொய்த்ததுன்னா மழை பெய்யவில்லைன்னு அர்த்தம். மதிப்பு கூட்டு பொருள் என்பது ஒரு பொருளை மேம்படுத்தப்பட்ட மாற்று பொருளாக மாற்றுறது தான் மதிப்பு கூட்டு பொருள் அப்படின்னு சொல்லி பேர். மண்ணுக்கு நைட்ரஜன் சத்து அளிப்பது உளுந்தின் வேர் முடிச்சு. உளுந்தை வந்து ஊடு பயிராக போடுவாங்க. அதை எடுத்துட்ட பின்னாடி அந்த வேர் வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை நிலை நிறுத்தி நிறுத்தும். அதான் உளுந்தின் வேர் முடிச்சு. கீழ்கண்டவற்றுள் இயற்கை உரம் எது? நமக்கு தெரியும், சாணம் தான் இயற்கை உரம். புஞ்சை நிலத்திற்கு இடும் சாம்பல் என்பது பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலத்துக்கு கால்நடை சாணத்தை எரித்து அதை வந்து நிலத்துக்கு உரமாக இடுவாங்க. கூற்று 1, பனை மரம் ஏழைகளோட கற்பக விருட்சம்னு சொல்லலாம். கூற்று 2, பனை மரத்திலிருந்து மதிப்பு கூட்ட பொருள்களும் உருவாக்கலாம். ரெண்டுமே சரிதான். கூற்று இரண்டும் சரி. நஞ்சை நிலத்திற்குரிய தொழு உரம் எது?
நஞ்சை நிலத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், கோமியம் ஆகியவற்றோட வைக்கோலும் கலந்து மக்கச் செய்து பெறுவது தான் நஞ்சை நிலத்திற்குரிய தொழு உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, தொழு உரம். தொழு உரம் எப்படி தயாரிக்கிறதுனா மாட்டுச்சாணம், கோமியம் ஆகியவற்றோடு வைக்கோலுடன் கலந்து மக்கச் செய்வது. இது நஞ்சை நிலத்திற்குரிய தொழு உரம். புஞ்சை நிலத்துக்கு இடக்கூடிய தொழு உரம் எதுன்னா கால்நடை சாணத்தை எரித்து அதை தான் விடுறது. இயற்கை விவசாய பூச்சிக்கொல்லி எது? வேப்பங்கொட்டை, நொச்சி இலை, பிரண்டை, கத்தாழை, புங்கன் இதெல்லாமே கலந்து தெளிக்கிறது தான் இயற்கை விவசாய பூச்சிக்கொல்லி. 5 வேளாண்மை மந்திரங்களை உலகிற்கு சொன்னவர், இது ரொம்ப முக்கியம், மசானுபு புகோகோ. இவர் ஜப்பான் நாட்டுக்காரரு. 5 வேளாண் மந்திரங்களை உலகிற்கு சொல்லியிருக்கிறாரு, ரொம்ப முக்கியம். அதே கொஸ்டின் தான் இது, கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்கோம். உழப்படாத நிலம், ரசாயன உரம் இல்லாத உற்பத்தி, பூச்சிக்கொல்லி தெளிக்காத பயிர் பாதுகாப்பு, தண்ணீர் நிறுத்தாத நெல் சாகுபடி, ஒட்டு விதை இல்லாமல் உயர் விளைச்சல். இதுதான் வந்து அந்த மசானபு புகோகோ அவர்கள் சொன்ன 5 வேளாண்மை மந்திரங்கள். இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உழப்படாத நிலம், இது ரொம்ப முக்கியம் பாருங்க, அது எப்படி சொல்லியிருக்காருன்றத மசானபு புகோகோ. கீழ்கண்டவர்கள் இயற்கை வேளாண் விஞ்ஞானி யார்? நமக்கே தெரியும், இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் PGTRB 2025ன்ற ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போனீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் 90 வீடியோ இருக்குது. தேவைப்படுறவங்க அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா TET ஐ பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைஞ்சு தருவோம். நன்றி.